Hi friends, welcome back to newstamilonline. Uttarakhand மாநிலத்தில் உள்ள உத்தரகாசி மாவட்டத்துல மேக வெடிப்பு காரணமா திடீர்னு வெள்ளம் வந்திருக்கு. இந்த வெள்ளத்துல சிக்கி 4 பேரு உயிரிழந்திருக்காங்க. இன்னும் பலர் உள்ள சிக்கி இருக்கலாம் அப்படின்னு அஞ்சப்படுது. இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஷர்ஹில் பகுதியில இருக்கிற கீர் கங்கா கதேராங்கரா இடத்துல மேகவெடிப்பு ஏற்பட்டதால தராலி கிராமத்துல வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடி இருக்கு. இதனால அந்த பகுதிக்கு ராணுவ வீரர்கள் உடனடியா அவரைஞ்சு வந்திருக்காங்க. இந்த திடீர் வெள்ளத்தால தராலி கிராமத்துல பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. சுற்றுலா பயணிகள் அதிகம் வர்ற தராலி கிராமத்துல இருக்கிற சாலைகள் எல்லாம் வெள்ளத்துல மூழ்கி இருக்கிற காட்சிகளும் இணையத்துல வெளியாகி இருக்கு. அந்த கிராமத்துல நிறைய ஹோட்டல்ஸ், தங்கும் விடுதிகள், உணவகங்கள் இதெல்லாம் அதிகமா இருக்கு. தராலி கிராமத்தை சேர்ந்த ஆஸ்தா பாபா என்கிறவரு மேக வெடிப்பு ஏற்பட்ட போது நேர்ல பார்த்த அனுபவங்களை BBC நியூஸுக்கு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் தராலி கிராமத்துலதான் இருக்கேன். என்னோட வீடு ரோட்டுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால வெள்ளத்தினால ஏற்பட்ட சேதங்களை என்னால தெளிவா பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட கண் முன்னாலேயே நிறைய ஹோட்டல்ஸ் வெள்ளத்துல அடிச்சுட்டு போச்சு. முதல்ல வந்த அலையோட வேகம் ரொம்ப அதிகமாகவும் பயங்கரமாகவும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 10ல இருந்து 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை குப்பைகளும் பொருட்களும் அடிச்சுட்டு வந்துச்சு. ஒரு சில ஹோட்டல்கள் தண்ணியில மிதந்து போச்சு அப்படின்னு அவர் நடந்த சம்பவத்தை விளக்கி இருக்காரு. மேக வெடிப்பு பத்தி அரசாங்கமோ அல்லது உள்ளூர் அதிகாரிகளோ ஏதாவது எச்சரிக்கை கொடுத்தாங்களான்னு கேட்டதுக்கு ஆஸ்தபா அவருக்கு அதை பத்தி எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள் ஏதும் கொடுக்கல, பள்ளிகளுக்கும் லீவு விடல. இந்த அளவுக்கு ஒரு பெரிய விபத்து நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. இந்த சம்பவம் மதியம் நடந்துச்சு. நாங்க வீட்டு மாடிக்கு போய் அங்க இருந்து பார்த்தோம். எதுவுமே மிச்சம் இல்லாம எல்லாமே அடிச்சிட்டு போச்சு அப்படின்னு அவர் வேதனையோட சொல்லியிருக்காரு. தராலி கிராமத்தை சுத்தி இருந்த பகுதிகள் எப்படி இருந்துச்சுங்கிறதையும் வெள்ளத்தால ஏற்பட்ட சேதங்களையும் ஆஸ்தா விளக்குனாரு. இங்க 3-4 மாடிகள் கொண்ட பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் இருந்துச்சு. ஆனா இப்போ அதோட கூரை கூட தெரியல. சேதம் ரொம்ப பயங்கரமா இருக்கிறதுனால மார்க்கெட் பகுதி முழுக்க அழிஞ்சு போச்சு அப்படின்னு ஆஸ்தா சொல்லியிருக்காரு. ரொம்ப பெரிய மார்க்கெட்டும் கல்ஃப் கேதார் கோயிலும் இங்க இருந்துச்சு. ஆனா இப்போ அங்க எதுவுமே இருக்கிற மாதிரியே தெரியல, எல்லாமே அழிஞ்சு போச்சு. கல்ஃப் கேதார் கோயிலும் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு அவர் வேதனையோட தெரிவிச்சிருக்காரு. இந்த தராலி கிராமத்தோட முக்கியத்துவம் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். கங்கோத்ரிக்கு போற வழியில இருக்கிற தராலி கிராமம் ஹர்ஷில் பள்ளத்தாக்குக்கு பக்கத்துல இருக்கு. இங்க இருக்கிற கல்ஃப் கேதார் கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க. அது மட்டும் இல்லாம சார்தாம் யாத்திரைக்கு போற பாதையும் தராலி வழியா தான் போறதால பக்தர்கள் அங்க இருக்கிற ஹோட்டல்ஸ்கள்ல தங்குவாங்க. அதனால இந்த கிராமம் ரொம்ப முக்கியமானதா இருந்திருக்கு. மேக வெடிப்புனா என்னன்னு தெரியுமா? மேக வெடிப்பு என்பது இடி மின்னலுடன் கூடிய திடீர் கனமழை. குறுகிய நேரத்துல சில கிலோமீட்டர் பரப்புக்குள்ள ரொம்ப அதிக அளவு மழை பெய்யறது தான் மேக வெடிப்பு. ஒரு மணி நேரத்துல 10 சென்டிமீட்டருக்கும் மேல மழை பெய்தா அதை மேக வெடிப்புன்னு சொல்றாங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னா, பொதுவா மலைப்பகுதிகள்ல அதிக ஈரப்பதமுள்ள மேகங்கள் சூடான காற்றால மேல் நோக்கி உந்தப்பட்டு குளிர்ச்சியான காற்றுடன் மோதி திடீர்னு அதிக அளவுல மழையால பொழிவதால இது நடக்குது. இதோட பாதிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது திடீர் வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் மலைப்பாதைகள்ல போக்குவரத்து பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால மலை பிரதேசங்கள்ல வசிப்பவர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இது பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். இந்த மேக வெடிப்பு சம்பவம் மலை பிரதேசங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான முக்கியத்துவத்தையும் இயற்கையின் ஆற்றலை நாம் குறைவாக மதிப்பிடக்கூடாது என்பதையும் மீண்டும் ஒரு முறை நமக்கு உணர்த்தி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இதை போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.